அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசியமான பொருட்கள் மற்றும் பரிசு தொகையை வழங்கி வருகிறது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழும் மாதம் மாதம் பெண்களின் வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாயை செலுத்தியும் வருகிறது. அதேபோல தமிழகம் முழுவதிலும் உள்ள நியாய விலைக் கடைகளின் மூலம் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழும் ஏழைகளுக்கு இலவச வேட்டி சேலைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தைப்பொங்கல் திருநாளையொட்டி தமிழகம் முழுவதிலும் உள்ள ஏழை மக்களுக்கு ஏறத்தாழ ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் சேலைகளும் ஏறத்தாழ ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வேட்டிகளும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டும் உள்ளது. இவ்வாறு தமிழக மக்களுக்காக பல சலுகைகளை தமிழக அரசு வழங்கியும் வருகிறது. இந்த நிலையில்தான் தீபாவளியை முன்னிட்டு அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் தலா இரண்டு கிலோ சர்க்கரையும் பத்து கிலோ இலவச அரிசியும் வழங்கப்படும் என புதுச்சேரி முதல்வரான ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இதேபோல தமிழக மக்களுக்கும் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்காக பண்டிகைக்கு தேவையான அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, மைதா, கடலை மாவு, ரவை, பாமாயில், மல்லி, மிளகாய் வத்தல், ஜீரகம், மிளகு உள்ளிட்ட அத்தியாவசியமான பொருட்களை ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக முதலமைச்சரின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் இன்று நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தீபாவளியை முன்னிட்டு பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வழங்குவது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு இதற்கான அறிவிப்பும் கூடிய விரைவில் வெளியாகும் எனவும் நம்பப்படுகிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.